வருாய் தலைமகளாய் அலை மகளாய் வருகிறாள் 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 அன்னை சக்தி பொங்கல்

அம்மா சாமெய்ய புரத்தாலே மாரி அம்மா அம்மா சாங்கரியில் செல் வாரும் அம்மா வேக்காட்டு ரால் செந்தவள வாயிருந்து தேன்மொழியா சிரிதிடுவார் பிஜேபி தலைவர் வந்து யூடியூப்ல வாங்க வாங்க யூடியூப்ல தான் வேண்டுமரம்ந்திருவார் வேதனை வருவார் குங்குமம் தந்தவளே குளமகளே நீ எனமாயம் வாழ்வு பெற வர தருவாய் எம்மா േ കാട്ട്മാൻ வேர்காட்டு ராணி அம்மா தேவி கரு மாறி அம்மா வேண்டு மரம் தந்திடுவாள் வேதனைகள் தீர்த்திடுவாள் ஆயிரம் பெயருடைய ஆனந்த பைரவியே ஆயிரம் கண்களில் அரை கண்டு ராணி அம்மா வேதுவரம் தந்திடுவார் வேதனைகள் தீர்த்திடுவார் துறந்து உன்னை